அன்றாட வாழ்க்கையில நம்மளுடைய உணவு பழக்க மாற்றங்கள் நம்ம உடம்பை மிகவும் பாதிக்குது. குறிப்பா வெளியில சாப்பிடக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட் நமக்கு ஏராளமான பிரச்சனைகளை ஏற்படுத்துது. காலை வேலை, மாலை டென்ஷன், நடுவில் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபுட், இதெல்லாம் நமக்கு பல பிரச்சனைகளை கொண்டு வர்றதுக்கான காரணம். ஆனால் நம்ம மறந்த அல்லது கேள்விப்படாத சிறிய சிறிய உணவு பழக்க மாற்றங்கள் நம்மளுடைய உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் நமக்கு கிடைக்க உதவுது. நான் இப்போ சொல்லக்கூடியது உங்களுக்கு இதெல்லாம் ஒரு உணவா அப்படின்னு தோணலாம். ஆனால் இந்த ஒரு சின்ன மாற்றம் நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய உடல் உங்களுக்கு நன்றி சொல்லும். இந்த வீடியோவில் காலை நேரங்களில் இந்த சின்ன சின்ன பழக்கங்கள் செய்வதனால என்னென்ன மாற்றங்கள் நம்ம உடலில் ஏற்படுத்தும் என்பதை பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லிஸ்ட்டில் முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது காலையில் நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு கப் மோர். இது நம்ம சாப்பிட்றதுனால குடல் சூட்டை தணிக்க உதவுது, ஜீரண சக்தியை அதிகரிக்குது. நம்மளுடைய அன்றைய நாள் முழுக்க வேலை செய்தாலும் சோர்வை ஏற்படுத்தாது. பாரம்பரியமாக நம்ம முன்னோர்கள் மதிய உணவுக்கு பிறகு மோர் குடிச்சதுக்கான காரணமும் இதுதான். அடுத்ததா நாம பார்க்க போறது நெல்லிக்காய். இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி நம்ம உடம்புக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய கண், முடி இது எல்லாத்துக்கும் நல்லதுன்னு சொல்லலாம். அதனால தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்றது ஒரு பழக்கம் ஆகிட்டா ஹாஸ்பிட்டல் பக்கம் போற தேவை இருக்காது. மூன்றாவதா நம்ம பார்க்க போறது சுண்டல். இது நம்ம சாப்பிட்றதுனால இதில் இருக்கக்கூடிய சத்துக்களான புரோட்டீன், ஃபைபர், இரும்பு சத்து இது எல்லாம் நம்ம உடம்புக்கு கிடைக்குது. காலை நேரத்தில் கொஞ்சம் ஊற வச்ச சுண்டலை சாப்பிடும் பொழுது ஜீரண சக்தியும் நன்றாக இருக்குது. இதில் எண்ணெய் மசாலா எதுவும் சேர்க்காம சாப்பிட வேணும். அப்போதான் இதனுடைய சத்துக்கள் நமக்கு அதிகமாக கிடைக்குது. இதனால நம்மளுடைய பசியும் அடங்கி நமக்கு தேவையான நார்ச்சத்தும் கிடைக்குது. வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நன்மையை சொல்லி முடியாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறந்தது தான் இந்த வெந்தயம். இது சர்க்கரை நோய், ஜீரண கோளாறு, உடல் சூடு எல்லாத்தையும் சமநிலைப்படுத்துது. நீர்ல ஊற வைத்த வெந்தய விதைய காலை நேரத்துல சாப்பிட்றதுனால குடலில் உள்ள அழுக்குகள் நீங்கி உடல் புத்துணர்ச்சி அடைகிறது. அடுத்ததா இயற்கையின் அற்புத மருந்தான தேங்காய் தண்ணீர். தினமும் ஒரு கப் தேங்காய் தண்ணீர் குடிச்சா உடம்புல உள்ள நச்சு பொருட்கள் வெளியாகி நம்ம உடலுக்கு தேவையான தாது உப்புகள் கிடைக்குது. இது உடல் வெப்பத்தையும் சமப்படுத்தி மன அமைதியையும் தருகிறது. நம்ம உடம்பு பெரிய இயந்திரம்னு நம்ம வச்சுக்கிட்டா இந்த உணவுகள் எல்லாம் அதுக்கு மெயின்டெனன்ஸ் ஆயில் மாதிரி. மோர், நெல்லிக்காய், சுண்டல், வெந்தயம், தேங்காய் தண்ணீர் இவை எல்லாமே இயற்கை நமக்கு தந்த அருமருந்து. மருத்துவர் ஆலோசனையோடு இதை நம்ம சாப்பிடும் பொழுது நம்ம உடலுக்கு ஏற்படக்கூடிய தீங்குகளை விட்டும் பாதுகாத்து உடல் எப்போதும் சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்க உதவுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.